thug life June 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிற படம். இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக கமலும் மணிரத்னமும் ஒட்டுமொத்த டீமும் பார்த்தீங்கன்னா பல ஊர்களுக்கு பல மாநிலங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணிட்டுருக்காங்க. மணிரத்னம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய வந்து ப்ரொமோட்டில் இறங்கிட்டார். ஸோ இப்போ அவர்கிட்ட வந்து எல்லாரும் சொன்ன மாதிரி இது வந்து நாயகன் படத்தோட சீக்குவலா, நாயகன் இரண்டாம் பாகமா அப்படிங்கிற டவுட் இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த கேள்வியை வந்து மணிரத்னமே கேட்டிருக்காங்க. என்னன்னா சார், இந்த thug life அப்படிங்கிற அந்த டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் போதே kamal சார் சொல்லுவார், என் பேர் ரங்கராய சக்திவேல் நாயக்கர் அப்படின்னு. ஸோ சக்திவேல் நாயக்கர் அப்படிங்கும்போது இயல்பாகவே எல்லாருக்கும் என்ன தோணும்? நாயகன் படத்தில் கமலோட கேரக்டரோட பேர். அது மட்டும் கிடையாது, அதுலேயும் கேங்ஸ்டர் இதுலேயும் கேங்ஸ்டர்னு சொல்கிறாரு. ஸோ அதில் வந்து தூத்துக்குடியில் அவர் லைஃப் ஆரம்பிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா காயல்பட்டினத்தில், அதுவும் துறைமுகம் சார்ந்த ஒரு பகுதியில் தான் அந்த பேரை மென்ஷன் பண்ணி என் ஊர் வந்து காயல்பட்டினக்காரன் அப்படின்லாம் சொல்லியிருப்பார். ஸோ நாயகனில் பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கை வேறு திசைக்கு போகிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு கடல் சம்பந்தமான அந்த கள்ள கடத்தலில் தான். ஸோ இப்படி பல ஒற்றுமைகள் இருக்கும்போது இது நாயகன் படத்தோட சீக்குவலோ அதோட இரண்டாம் பாகமோ அப்படின்னு தான் எங்களுக்கு தோணுது. உண்மையா சார் அப்படின்னு கேட்டதுக்கு மணிரத்னம் அவர்கள் சொன்ன ஒரே பதில் என்ன தெரியுமா? இந்த படம் நாயகன் இரண்டாம் பாகம் கிடையாது, அதன் தொடர்ச்சி கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நாயகன் படத்துக்கும் இந்த thug life படத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, துளி கூட சம்மந்தம் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அதில் வந்து சக்திவேல் நாயக்கர், இதில் வந்து ரங்கராய சக்திவேல் நாயக்கர், அந்த பேர் மட்டும்தான் நாங்கள் நாயகன் படத்துலேருந்து எடுத்துக்கிட்டோமே தவிர அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அந்த நாயகனில் பார்த்த சக்திவேல் நாயக்கருக்கும் இந்த தக் லைஃப்பில் நாங்கள் சொல்கிற ரங்கராய சக்திவேல் நாயக்கருக்கும் துளி கூட சம்மந்தம் கிடையாது. ரெண்டு பேருமே வேறு வேறு ஆட்கள். அது மட்டும் கிடையாது, நாயகன் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பயோகிராஃபி, சக்திவேல் நாயக்கர் அப்படிங்கிற அவருடைய முழு பயோகிராஃபி தான் நாயகன். ஆனால் இந்த தக் லைஃப்பில் வந்து சக்திவேல் ரங்கராய சக்திவேல் நாயக்கரோட ஒரு எமோஷன் தான் படமே. அவருடைய வாழ்க்கை நடுவில் ஆரம்பிக்கும், அப்புறம் ஃப்ளாஷில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இருக்கிற எமோஷன், போராட்டம், அவர் எப்படி இப்படி ஆனார், அதுக்கப்புறம் வந்து அந்த டைமில் அவருக்கு நடக்கக்கூடிய பல விஷயங்களோட தொகுப்பு தான் இந்த தக் லைஃபு. அதனால் நாயகனுக்கும் தக் லைஃபுக்கும் துளி கூட சம்மந்தம் இல்லை அப்படின்னு உறுதியாக சொல்லிட்டாரு மணிரத்னம் அவர்கள்.